Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட உங்களால் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட்டு வளகாப்பு வரவங்களுக்கு சாப்பாடு போட்டால் சரிதான் அப்படின்ற மாதிரி நம்ம குமரனை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசியிருப்பாங்க. கடைசியாக அது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இனிமே என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம குமரன் இருந்துட்டு கங்காவை எவ்வளவோ சந்தோஷமா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாரு. ஆனா ஒரு விஷயத்த கூட கங்காக்காக எதுவுமே செய்ய முடியாம நிலைமையில இருப்பாரு. அதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஃபோன் பேசி முடிச்சுட்டு இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, என்னை வீட்டில் விட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி கங்கா, நீ வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடு, நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு கங்காவை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே கடையில உக்காந்துட்டு பயங்கரமா யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு உக்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து கடைக்கு வராங்க. வந்த உடனே நம்ம நிவினை பார்த்த குமரன் குமரன் இருந்துட்டு பயங்கரமா எமோஷ்னலோட இது வந்து நிவினுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு வா நிவினு வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலா பேசுறாரு நிவின் கிட்ட. இங்க பாருங்க, நீ ஒரு மாதிரியா உக்காந்துட்டு இருந்த, அதுவும் அழுதுகிட்டு இருந்த போல, என்னாச்சுன்னு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லடா, கண்ணுல தூசி பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு ஒரு மாதிரி உக்காந்துட்டே இருக்கிறதுனால நிவின் இருந்துட்டு இங்க பாருங்க, எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுண்ணே, ஏன் ஏன் அந்த தம்பிக்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதானே, நான் எதுவும் உங்களுக்கு செய்ய மாட்டேங்க செய்ய மாட்டேனானே, ப்ளீஸ்ண்ணே, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கண்ணே, நீங்க இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் இருந்துட்டு குமரன் கிட்ட கேட்கவும் ஆஹ் வேற வழியே தெரியாம நம்ம குமரன் இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஆஹ் கங்கா இப்படி எங்க என்கிட்ட இப்படி எல்லாம் சொன்னாடா, அவ எவ்வளவோ ஆசையோட கனவோட ஆஹ் இருந்தா, ஆனா ஒரு ஆசை கூட என்னால நிறைவேற்ற முடியலன்னு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்டா. ஆஹ் எப்படியாவது அந்த வளகாப்ப அவளுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப கிராண்டாவும் அவ ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி எல்லாத்தையும் நடத்தணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்கிட்ட அவ்வளோ பணமோ வசதியோ இல்லையேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன நான் கொடுக்குறேண்ணே உனக்கு, நான் கொடுக்குறேண்ணே, எல்லாத்தையுமே சிறப்பாக பண்ணிடலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா நம்ம இது குமரன் குமரன் கிட்ட சொல்லவும் குமரன் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாரு நிவினு, ஆஹ் நான் என்னோட சொந்த உழைப்புல நான் கங்காக்கு எல்லாமே பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்போ உன்கிட்ட வாங்கி நான் பண்ணா கங்கா என்னை என்ன நினைப்பா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு நிவின் கிட்ட சொல்லவும் நிவின் இருந்துட்டு அதுவும் சரிதானே, கண்டிப்பா கங்கா ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் நிவினும் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து பெரிய ஆர்டரா, அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்கெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு நிறைய பெரிய ஆர்டரா வருது. வந்த உடனே நம்ம குமரன் இருந்துட்டு யோசிக்கிறாரு. இந்த இது எல்லாத்தையுமே ஒரு டூ டேஸ்ல எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனேயே நம்ம குமரன் இருந்துட்டு யோசிக்கிறாரு, இன்னும் டூ டேஸ்ல இன்னும் ரெண்டு நாள்ல கங்காக்கும் வளகாப்பு வருது, இந்த ஆர்டரை எடுத்தா கண்டிப்பா கங்கா ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் எல்லாமே நம்மளால பண்ண முடியும். இதை இந்த ஆர்டரை எடுத்து எப்படியாவது நம்ம முடிச்சு கொடுத்தா கங்கா கங்கா ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு நாள்ல இந்த ஆர்டர் ஃபுல்லா நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு அந்த ஆர்டரையும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு அட்வான்ஸ் ஏதாச்சும் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் கொடுத்தவங்க கேட்கவும் நம்ம குமரன் இருந்துட்டு இல்லை இல்லை நான் ஆர்டரை முடிச்சுக்கிட்டு கடைசியா பணத்தை ஃபுல்லா வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நிவின் இருந்துட்டு அண்ணன் உங்களால பண்ண முடியுமா அண்ணன், அதுவும் ரெண்டு நாளைக்குள்ள இவ்வளோ பெரிய ஆர்டரை எப்படின்னா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நிவின், இந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்தனா கண்டிப்பா கங்கா ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் அவ நினைச்ச மாதிரியே பண்ண முடியும், அவ ரொம்ப சந்தோஷப்படுவா இல்ல, கண்டிப்பா நான் இந்த ஆர்டரை முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் கிட்ட சொல்லவும், இங்க பாருன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறேன்னு கண்டிப்பா உன்னால முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நிவினு, கண்டிப்பா நான் இந்த ஆர்டரை முடிச்சு கொடுப்பேன் நிவினு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆஹ் என்னோட கங்காக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆஹ் சந்தோஷமா இந்த வேலையை பாக்குறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட சொல்லுவோம். அண்ணன் ரொம்ப ஓவரா வேலையை பார்த்துக்கிட்டு உன்னோட உடம்ப கெடுத்துக்காதன்னு, நான் கொடுக்குறேன் நான் காசு உங்களுக்கு, நீங்க சம்பாதிச்சதா சொல்லிடுங்க. இங்க பாரு நிவினு, இதெல்லாம் வேண்டாம் நிவினு, என்னோட பொண்டாட்டிக்கு நான் சொந்த உழைப்புல செய்யணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் நிவினு இதெல்லாம் இதெல்லாம் விடுறியா, நான் என்ன போயிட்டு சீக்கிரமா நான் வேலையை பார்க்குறேன், இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள இந்த ஆர்டரை முடிக்கணும்ல, நான் போயிட்டு வேலையை பார்க்குறேன் நிவினு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் குமரன் இருந்துட்டு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம குமரனை கையிலேயே பிடிக்க முடியல, எப்படியாவது இந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்து கங்கா ஆசைப்பட்ட மாதிரியும் இந்த வளகாப்பை நடத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்க முடியாம நிவின் இருந்துட்டு பயங்கரமா கஷ்டப்படுறாரு. ஆனா நீங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லவும், இங்க பாருடா நிவினு, நீ வீட்டுக்கு போடா, இந்த மாதிரி நீ இங்க இருந்தா நீ இப்படி பேசிட்டே தான் இருப்ப, நீ நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் கிட்ட சொல்லவும், நிவின் இருந்துட்டு இங்க பாருண்ணே நீ என்னமா பண்ணுன, எனக்கு நான் ரொம்ப கோவமா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். ஆனா குமரன் பண்ணதை நினைச்சு ஆஹ் பயங்கரமான டென்ஷன்லயும், அதாவது அண்ணன் அண்ணனால இதெல்லாம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் விஜய் கிட்ட சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய்க்கும் கால் பண்றாரு. விஜய் கால் பண்ணி ஆஹ் கால் பண்றாரு. விஜயும் அட்டன் பண்ணி சொல் சொல்லுங்க பிரதர், என்ன பிரதர் இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயம், ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் நம்ம குமரன் நிவின் இருந்துட்டு ஆமாங்க பிரதர், ஆமா விஜய், ரொம்ப முக்கியமான விஷயம்தான். குமரன் குமரன் அண்ணன் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன விஷயம் என்ன விஷயம் பிரதர், என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் இங்க இன்னைக்கு நான் அவர் கடைக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் நிவின் இருந்துட்டு இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நிவின் இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்றாரு. ஆஹ் நான் அண்ணன் கடைக்கு போனேன், போன உடனேயே அண்ணன் ஒரு மாதிரியா உட்காந்துட்டு இருந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு கேட்கவும் எதுவுமே சொல்லாம த கண்ணில் தூசி விழுந்துச்சு, அது விசு விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சமாளிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆர்டரா வந்துச்சு, எல்லாத்துமே எல்லா ஆர்டருமே வாங்கி குவிச்சு வச்சிருக்கேன். ஆனா அண்ணனால இந்த ஆர்டர் எல்லாம் முடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். இந்த ரெண்டு நாளுக்குள்ள எல்லா ஆர்டரையும் முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கு. ஆனா கண்டிப்பா அண்ணனால இதை எதுவுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆஹ் அண்ணன் வந்து அந்த ஆர்டர் எல்லாம் முடிச்சு கொடுத்தா கங்காவோட வளகாப்பை பெருசா பண்ணலாம், ஆஹ் கங்கா ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாத்தையுமே பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்க அண்ணன். கண்டிப்பா அண்ணன் வந்து இதை பண்ண முடியாது, எதுக்காக அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணுதுன்னு ஆஹ் நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க பிரதர், குமரன் வந்து ஒரு விஷயத்த நினைச்சிட்டாருன்னா அதை சாதிக்கணும்னு நினைச்சிட்டே தான் இருப்பாரு. அவர் மனசுல ஏதோ நினைக்கிறாரு போல, நான் அவர்கிட்ட கேட்டு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நானும் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க விஜய், ஆஹ் நீங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பா அண்ணனுக்கு நம்ம ரெண்டு பேருமே துணையா நின்றா கண்டிப்பா அண்ணன் இது எல்லாத்தையுமே சாதிச்சு முன்ன வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு ரொம்பவே பாசிட்டிவா பேசுறதுனால நிவினும் குமரன் நிவினும் விஜயும் இனிமே குமரன் செய்ய போற வேலைக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவா இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் சரிங்க பிரதர், நான் போயிட்டு குமரன் கிட்ட பேசுறேன், என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு அப்பதான் வீட்டுக்கு வராரு. ரொம்பவே ஆஞ்சு ஓஞ்சு வராரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம குமரன் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு கங்கா கிட்ட சொல்லிட்டு கடைக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே கங்கா இருந்துட்டு, என்னங்க இவ்வளோ லேட் ஆச்சு மாமா, எதுக்காக இவ்வளோ லேட் ஆச்சு, ஏதாச்சும் வேலை அதிகமா இருக்குதா, அப்படி இருந்தா சொல்ல வேண்டியதுதான், நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இல்ல கங்கா, நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு, இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனுக்கு சாப்பாடும் போடுறாங்க. சாப்பாடு போட்டுட்டு நம்ம குமரனும் சாப்பிட்டுட்டு கங்கா கிட்ட, இங்க பாரு கங்கா, இன்னைக்கு கொஞ்சம் ஆர்டர் நிறைய வந்திருக்கு, ஆஹ் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தைச்சாதான் நாளைக்கு கொடுக்க முடியும், நான் கடைக்கு போறேன், நீ வந்து தூங்கி ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கங்கா இருந்துட்டு, இல்லைங்க உங்களோட உடம்ப வந்து கெடுத்துக்காதீங்க, நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு கங்கா, மு முக்கியமான நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர், அவங்களுக்கு நம்ம தைச்சு கொடுக்கலன்னா இன்னொரு டைம் நம்ம கிட்ட வரமாட்டாங்க கங்கா, அதனாலதான் சொல்றேன் அவங்களுக்கு இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும்ல, ஆஹ் இந்த இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் நான் போயிட்டு தைச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கங்காக்கு விருப்பமே இல்லை. இங்க பாருங்க, நீங்கள் நீங்கள் நைட்டில் வேலை செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு எவ்வளவோ பேசி நம்ம கங்காவை சமாளிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி நைட்லலாம் போயிட்டு வேலை செய்யலாமா? நைட்டில் தான் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் நைட்லேயும் போயிட்டு வேலை செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே. இல்லை இல்லத்த கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான் இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கங்காவுக்கு ஷாக் ஆயிடுது. என்னங்க நீங்கள் இன்னைக்கு மட்டும்தான் சொன்னீங்க, இப்போ ரெண்டு நாள் சொல்கிறீங்க, என்ன என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? வளகாப்பு வேற வருது, வளகாப்புக்கு தேவையான விஷயங்கள்லாம் நம்ம பண்ண தேவையில்லையா? எதுக்காகங்க இப்படி ஆர்டர் எல்லாம் எடுக்கிறீங்க? இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க, இனிமேல் வர ஆர்டரெல்லாம் இப்போதைக்கு இருக்கிறத மட்டும் செஞ்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி கங்கா, இப்போதைக்கு நாளைக்கு கொடுக்குற ஆர்டரை மட்டும் நான் தைச்சு கொடுக்கணும் இல்லையா, அதை போயிட்டு நான் தைச்சு கொடுத்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் பேசுறதெல்லாம் கவனிக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு வீட்டுல கங்கா கிட்டேயும் பாட்டி கிட்ட அத்தை கிட்டன்னு சொல்லிட்டு ஆஹ் கிளம்புறாரு. கிளம்புன உடனே ஏதோ ஒரு நினைப்போடு தான் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் பின்னாடியே போறாரு. நம்ம குமரன் இருந்துட்டு கீழே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு சொல்லுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் இல்ல குமரன் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா ஆஹ் மூஞ்செல்லாம் டல்லா தான் இருக்குது நம்ம குமரனுக்கு. அதுக்கப்புறம் என்ன என்ன பிரதர், ஆஹ் என்ன குமரன் மூஞ்செல்லாம் ஒரு டல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல ஒன்றும் இல்லை, வண்டியில டிராவல் பண்ணிட்டு வந்தேன்ல அதனால அப்படியே தெரியும், ஆஹ் சொல்லுங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு நிவின் கால் பண்ணாரு, விஷயத்தெல்லாம் சொன்னாரு. நீங்க ஆர்டரா எடுத்து குவிச்சு வச்சிருக்கீங்களாமே, என்ன பிரதர் உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, உங்க கூட நான் நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லவும் நம்ம ஆஹ் குமரனுக்கு பயங்கர எமோஷனல் ஆயிருது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு போயிட்டு. ஆஹ் அப்புறம் அழுதுகிட்டே இருக்கவும் நம்ம ஆஹ் விஜய்க்கு பயங்கரமான எமோஷனல் ஆகி, இங்க பாருங்க குமரன், நீங்க எதுக்காக அழுறீங்க, நீங்க அழுதா எனக்கும் அழுக வருது, நீங்க அழுகாதீங்க குமரன் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லவும், இல்ல பிரதர் நானும் கங்காவை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியலன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ஆஹ் இப்போ கா காவேரி இருந்துட்டு காவேரிக்கு நிறைய ஃபங்க்ஷன் வந்து கிராண்டா நடந்திருக்கு, ஆனா ஆஹ் கங்காக்கு மட்டும் எந்த ஃபங்க்ஷனுமே கிராண்டா நடக்கலன்னு சொல்லிட்டு அவ ரொம்ப ஃபீல் பண்றா. ஆஹ் அதனாலதான் அவளுக்கு ஏதாச்சும் இந்த வளகாப்பு வச்சு அவளுக்கு நினைச்ச மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. ஆனா அதை கூட பண்ண முடியாத நிலைமையில இருக்குன்னு நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆஹ் எப்படியாவது அவ நினைச்ச மாதிரி அவ அவ வாழ வை அவளை வாழ வைக்கணும்னு நினைச்சா என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே சொல்லிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க குமரன், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கங்காவை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருப்பீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் கூட நான் நிற்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் பண உதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க விஜய், எனக்கு கங்காக்கு நான் என்னோட உழைப்பில் எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு எனக்குன்னு பார்த்து எந்த எதுவுமே எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் எல்லா ஆர்டரையும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆர்டரெல்லாம் நான் முடிச்சு கொடுத்தா கண்டிப்பாக நான் கங்காக்கு அவன் நினச்சபடியே இந்த வளகாப்பை முடிச்சிருவேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பிரதர், இங்கே பாருங்க குமரன், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நான் நீங்கள் நினச்ச மாதிரியே கங்காவோட வளகாப்பை பெரிய லெவலில் கொண்டாடிடலாம் நம்ம. உங்களுக்கு நான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன். அதுவும் நான் காசு கொடுக்க போகிறதில்ல, நீங்கள் சம்பாதிச்ச காசையவே வச்சு கங்காக்கு பயங்கர கிராண்டாக செய்ய போகிறீங்க. அதை பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக நானும் உங்களுக்கு உதவிக்கு வரேன், நடுங்க நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை குமரனை கூப்பிட்டு கூட்டிட்டு கடைக்கு போகிறாரு. இதெல்லாம் நம்ம விஜய் சப்போர்ட்டிவாக இருக்கிறத நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறான். கங்கா இருந்துட்டு விஜயை புரிஞ்சுக்க மாட்டாளே அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் வருத்தமும் படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க பிரதர், எனக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க, நான் அதை எல்லாத்தையுமே முடிச்சு உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் உங்களை எனர்ஜியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன பாட்டு வேணும், உங்களுக்கு அந்த மாதிரி டான்ஸ் ஆடணுமா, என்ன வேணாலும் சொ கேளுங்க, உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்க எனர்ஜியா துணி தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், நீங்க இந்த மாதிரி எனர்ஜியா பேசுறதுக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு நினைச்சு நான் எத்தனை நாள் ஏங்கியிருக்கேன். உங்களை மாதிரி ஒருத்தர் என் கூட இருந்தா கண்டிப்பா நான் சாதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க பிரதர், நீங்க என்னை பிரிச்சு எல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும்
குமரன் இருந்துட்டு விஜய் கிட்ட பயங்கர சந்தோஷமா thanks சொல்றாரு. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு விஜய் வந்து நிவின் கால் பண்ணி கடைக்கு வர வச்சிடுறாரு. இங்க பாருங்க பிரதர், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குமரன் குமரனுக்கு வந்து ரொம்பவே எனர்ஜி ஃபுல்லா எல்லாமே கொடுக்கணும். நாம அவர் நம்ம எனர்ஜி கொடுக்கறதுல கண்டிப்பா அவரு எல்லா துணியுமே ஒரே ஒரு ஒரு மணி நேரத்துல தைச்சிடுற மாதிரி அவளுக்கு அவ்வளோ எனர்ஜி நம்ம ரெண்டு பேருமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட குமரன் இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஆஹ் தனக்கு கிடைச்சிருக்கிற மாதிரி சகலைங்க வேற யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆர்டர் முக்காவாசி ஆர்டர் வந்து அந்த நைட்லயே முடிச்சு விடுறாரு. முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க பிரதர், நைட்டு ஃபுல்லா எனக்காக தூங்காம ரெண்டு பேருமே எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கு, ரொம்ப சந்தோ சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு நன்றி சொல்றதா என்னன்னு கூட தெரியல. நன்றி சொன்னா உங்க ரெண்டு பேரையும் நான் தள்ளி வச்ச மாதிரி ஆயிடும். அதனால உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே நான் எப்படி கைமாறு பண்ண போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கண்ணே, நீங்க இந்த மாதிரி எல்லாம் வார்த்தை பேசவே கூடாது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் தான் நாங்க நிப்போம், எங்களுக்கு எனக்கு ஒரு கஷ்டம் தான் நீங்க நிப்பீங்க. ஆஹ் இதெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கும் கைமாறு செய்ய வேண்டியிருந்தது அவசியமே இல்லைன்னு அப்படின்ற மாதிரி சொல்லவும் மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சகலைங்களை இந்த ஊர்ல எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க.
அதுக்கப்புறம் மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே வளகாப்புக்கு தேவையான விஷயங்கத்தெல்லாம் கேட்குறாங்க. அதுவும் கங்காக்கு தெரியாமல் இது எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே பா பார்த்து பார்த்து நம்ம குமரன் இருந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வளகாப்புக்கு தேவையான செலவு எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் துணி தைக்க போயிடுறாரு. நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு, இங்க பாரு காவேரி, உங்க அக்காவுக்கு பெருசா வளகாப்பு பண்றதா குமரன் வந்து யோசிச்சு வச்சிருக்காரு. அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணணும் சரியா? அவங்க அக்காவுக்கு எவ்வளோ கிராண்டா இந்த வாழ்க்கையிலேயே அவர் அவங்க இந்த இவ்வளோ பெரிய கிராண்டா பண்ணதே இல்லாத மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு பண்ண போறாரு. ஆஹ் அதுக்காக நம்ம ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணோம். உனக்கு ஏதாச்சும் விருப்பம் இருந்தா, உனக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா ஐடியா இருந்தா எல்லா எல்லாத்தையுமே சொல்லு, அதுல எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, என்னங்க சொல்றீங்க, ஆஹ் குமரன் மாமா இப்படி எல்லாம் பண்றாரா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அக்கா இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா, இப்ப கேட்டாலும்னாவே ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு காவேரி, அப்படிதான் உளறி கிளறி வச்சிட போற உங்க அக்கா கிட்ட போயிட்டு உங்க அக்காக்கு எல்லாமே சர்ப்ரைஸா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம கங்கா கங்கா இருந்துட்டு உம் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு பசிக்குது, ஆஹ் எனக்கு ஜூஸ் இல்ல ஏதாச்சும் சாப்பாடு எது கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், ஆஹ் அம்மாக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமா, அம்மாக்கு தெரிஞ்சாதான் எல்லாத்தையுமே கரெக்டா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா இல்ல காவேரி, நீ போயிட்டு உங்க மம்மியை கூட்டிட்டு வா, நம்ம தனியா பேசி அவங்களுக்கு புரிய வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க விஜய், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் போயிட்டு அம்மாவை இப்பவே கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சாரதா வந்துட்டு கங்காக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நேரம் பார்த்து காவேரி இருந்துட்டு, அம்மா உங்க உங்ககிட்ட நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கூப்பிடுறாங்க. ஆஹ் என்னடி விஷயம் இங்கே சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா உங்ககிட்ட நான் தனியா பேசணும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. நம்ம கங்காக்கு கோவம் வந்துடுது. இங்க பாருடி, ஆஹ் எந்த விஷயமா இருந்தாலும் இங்கே பேசு, தேவையில்லாம தனியா பேசுறேன் கினியா பேசுறேன்னால என்கிட்ட கோவப்படுத்தாத நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இங்க பாருக்கா, நீ வர வர ரொம்ப மாறிட்டே வரக்கா, எதுக்காகக்கா நான் எது பேசினாலும் நீ ஆஹ் குறுக்க குறுக்க பேசுற, அப்படி இல்லைன்னா எனக்கு ஊசி குத்துற மாதிரியே பேசுறக்கா, இப்படி எல்லாம் பேசாதுக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அம்மா உன் கூட நான் தனியா பேசணும் வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இருடி வரேன், இவளுக்கு சாப்பாடு போட்டுட்டு நான் வரேன். இல்லம்மா நீ இப்பவே வந்தே ஆகணும், நான் நான் வந்து உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவும் ஆஹ் சாப்பாடை போடாம அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா கங்கா இருந்துட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. எல்லாமே சின்ன மக சின்ன மகன் சொல்லிட்டு தான் எல்லாமே தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, இது எத்தனை நாளைக்கு தான் நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ஆஹ் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்கம்மா, ஆஹ்
நம்ம கங்கா இருந்துட்டு அம்மா கிட்ட சொல்லி ஆகணும், இந்த மாதிரி இனி இனிமேலும் இப்படி எல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா என்னால தாங்கவே முடியாது, ஆஹ் இவங்களை எப்படியாச்சும் நான் அடக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு சாரதாவை கூட்டு போனாங்க இல்லையா, சாரதாவை கூட்டு போய் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க பாருமா, கங்காக்காக்கு ஆஹ் பெருசா நம்ம வளகாப்பு பண்ண போறோம், இந்த அக்காக்கு தெரிய வேண்டாம், ஆஹ் மாமா வந்துட்டு ஆஹ் குமரன் மாமா வந்துட்டு ஆஹ் அக்காவுக்கு சர்ப்ரைஸா எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஆஹ் அதுக்காக ரொம்பவே உழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடி சொல்ற, ஆஹ் இது கங்காக்கு தெரிஞ்சா அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா, ஆஹ் அவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கணும்னு சொல்லிட்டு மாமா ஆசைப்படுறாரு, ஆஹ் மாமா ஆசைக்காக நீ இதை கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும், இந்த விஷயத்த வந்து அக்கா கிட்ட சொல்லக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவும் ஓகே சொல்லிடுறாங்க. ஆஹ் நம்ம கங்காக்கு தெரியாம புடவை எடுக்கிறதுல இருந்து ஆஹ் மேக்கப் திங்ஸ் வாங்குறதுல இருந்து எல்லாத்தையுமே காவேரி, குமரன் எல்லாமே பண்ணிடுறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு இந்த ஆர்டர் எல்லாம் முடிச்சு டெலிவரியும் பண்ணிடுறாரு. டெலிவரி பண்ணிட்டு கையை காசுல வாங்கும் போது நம்ம குமரனுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம கங்கா ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா விஷயத்தையும் நம்ம கங்காக்கு பண்ண போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கிட்ட போயிட்டு நான் ஆஹ் எல்லா ஆர்டர் காசையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ கங்காவுக்கு ஒட்டியானம் வாங்கணும், போய் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன், விஜய், காவேரி, நிவின் இவங்க எல்லாருமே போயிட்டு கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு ஒட்டியானம் வாங்குறாங்க. ஒட்டியானம் சொல்லிட்டு ஒட்டியானம் இன்னும் நிறைய வாங்குறாங்க. நம்ம க கங்காக்காக கங்கா பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை அனுபவிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்காக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இங்க என்னக்கா நடக்குது, ஆஹ் விஜய் விஜய் குமரன் மாமா, ஆஹ் இது நிவின், இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஏதோ பண்றாங்கக்கா, எனக்கு என்னன்னே புரியல, ஆஹ் இந்த நிவின் கிட்ட என்ன கேட்டாலும் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில ஆஹ் நம்ம கங்கா தூங்கி எழுறதுக்குள்ள எல்லாமே ரெடியாகி இருக்குது. நம்ம கங்கா இருந்துட்டு அதை பார்க்க வராங்க. பார்க்க வந்த உடனே பயங்கர ஷாக்கு. ஆஹ் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு மேலே என்னென்ன நம்ம கங்காக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.